தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். 2026 இது சாதாரண தேர்தல் இல்லை. இது ஒரு அரசியல் போர். அதுக்குள்ள கிரகங்களும் கலந்துகிட்டு இருக்குது. மக்கள் வாக்கு ஒரு பக்கம், கிரகங்களின் நகர்வு இன்னொரு பக்கம். இந்த இரண்டும் மோதும்போது தமிழக அரசியலில் யார் கைமேல் உயரும் என்பதுதான் போட்டியே. தமிழக அரசியலில் இப்போது ஹாட் டாபிக் 2026 சட்டமன்ற தேர்தல் தான். மீண்டும் ஸ்டாலினா? மீண்டெழுவாரா எடப்பாடியார்? அல்லது அரசியல் வருகை தந்திருக்கும் தளபதி விஜய் ஆட்டத்தை மாற்றுவாரா என ஏகப்பட்ட கேள்விகள். மக்கள் ஒரு பக்கம் கருத்து கணிப்புகளை பார்த்து கொண்டிருக்க, மறுபக்கம் பிரபல ஜோதிடர்கள் ஜாதக கட்டங்களை வைத்து 2026 வெற்றியாளர் யார் என்பதை இப்போதே கணிக்கத் தொடங்கிவிட்டார்கள். இந்த தேர்தல் முந்தைய தேர்தல்களைப் போல சுலபமாக முடிவடையாது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மற்றும் நாம் தமிழர் சீமான் என பல முன்னணி தலைவர்களின் ஜாதகங்கள் 2026 என்ன சொல்கிறது? கிரக நிலைகள் யாருக்கு சாதகமாக இருக்கிறது? கூட்டணி ஆட்சி அமையுமா? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். முதலில் தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஜாதகத்தை பார்ப்போம். ஜோதிடர்களின் கணிப்புப்படி இவருக்கு ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம். 2026 தொடக்கத்தில் இவருக்கு குருவின் பார்வை பலமாக இருக்கிறது. ஆனால் ஏழரை சனியின் தாக்கம் மற்றும் சில முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி ஆளும் கட்சிக்குள் சில சவால்களை உருவாக்கும் என்கிறார்கள். பிரபல ஜோதிடர் செல்வி மற்றும் சில முன்னணி நிபுணர்களின் கூற்றுப்படி ஸ்டாலின் அவர்களின் ஜாதகத்தில் 10ஆம் இடம் வலுவாக இருப்பதால் அவருக்கு மக்கள் செல்வாக்கு குறையாது. இருப்பினும் கட்சிக்குள் இருக்கும் உள்வீட்டு பூசல்கள் மற்றும் கூட்டணி கட்சிகளுடனான முரண்பாடுகள் அவருக்கு சவாலாக இருக்கும். அடுத்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. இவருக்கு மிதுன ராசி. கடந்த சில ஆண்டுகளாகவே சட்ட போராட்டங்கள், கட்சி பிரிவினை என பல இன்னல்களை சந்தித்த இவருக்கு 2026 எப்படி இருக்கும்? இங்க பார்த்தீங்கன்னா 2025 இறுதியில் நடக்கும் ராகு கேது பெயர்ச்சி எடப்பாடியாருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை தரும் என்று சில நாடி ஜோதிடர்கள் கணிக்கின்றனர். குறிப்பாக சனியின் பெயர்ச்சி இவருக்கு சாதகமான இடத்திற்கு வருவதால் இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்கும் யோகம் உள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடியாரின் ஜாதகத்தில் 6 மற்றும் 11ஆம் இடங்கள் வலுப்பெறுவதால் தேர்தல் சமயத்தில் அவர் எடுக்கும் அதிரடி முடிவுகள் மற்றும் கூட்டணி மாற்றங்கள் ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை தரும். ஆட்சியை பிடிப்பதற்கான கடும் போட்டியை இவர் கொடுப்பார் என்பதே ஜோதிடர்களின் பொதுவான கருத்து ஆகும். இப்போது எல்லோருடைய பார்வையும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மீதுதான் இருக்கிறது. அரசியலில் புதியவராக களமிறங்கும் விஜயின் ஜாதகம் என்ன சொல்கிறது? மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் கொண்ட விஜயின் ஜாதகத்தை ஆய்வு செய்த ஜோதிடர்கள் அவருக்கு தற்போது நடந்து வரும் தசா புத்தி ராஜயோகத்தை கொடுக்கும் அமைப்பில் இருப்பதாக கூறுகிறார்கள்.
ராகுவின் பலம் மற்றும் குருவின் பார்வை இவருக்கு இளைய தலைமுறையினரின் ஆதரவை அபரிமிதமாக பெற்றுத்தரும். ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று நினைக்கும் மக்களின் ஓட்டுகள் விஜய்க்கு செல்ல அதிக வாய்ப்புள்ளது. சில ஜோதிடர்கள் விஜய் 2026-இல் தமிழக அரசியலில் ஒரு கிங் மேக்கராக உருவெடுப்பார் என்கிறார்கள். அதாவது அவர் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவாகலாம். குறிப்பாக 2026 ஏப்ரல் மே மாத கிரக நிலைகள் இவருக்கு புதிய அதிகாரத்தை வழங்கும் என்று கணிக்கப்படுகிறது. கடைசியாக தனித்து போட்டியிடும் நாம் தமிழர் சீமான் மற்றும் பாஜகவின் அண்ணாமலை ஆகியோரின் ஜாதகங்களும் கவனிக்கத்தக்கவை. சீமானின் ஜாதகத்தில் செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் அவரது பேச்சும் போராட்டமும் தொடரும். வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் என்றாலும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான கிரக பலம் 2026-இல் சற்று குறைவாகவே இருப்பதாக கூறப்படுகிறது. அண்ணாமலைக்கு குரு பலம் இருப்பதால் அவர் சில தொகுதிகளில் வெற்றியை தேடித் தருவார். ஆனால் தமிழகத்தின் முதலமைச்சர் நாற்காலியை எட்டுவதற்கு கிரகங்கள் இன்னும் சில காலம் காத்திருக்கச் சொல்கின்றன. ஒட்டுமொத்த முடிவின்படி 2026-இல் யாருக்கு ஜாக்பாட்? பெரும்பாலான ஜோதிடர்களின் ஒருமித்த கருத்து என்னவென்றால், கூட்டணி ஆட்சி 2026-இல் எந்த ஒரு தனிப்பட்ட கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைப்பது மிகவும் கடினம். தமிழகம் முதன்முறையாக ஒரு வலுவான கூட்டணி ஆட்சியை பார்க்க வாய்ப்புள்ளது. அதுபோக சுக்கிரனின் பலம் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கே பெண்களின் வாக்குகள் கிடைக்கும். இதில் ஸ்டாலின் மற்றும் விஜய் இடையே கடும் போட்டிகள் இருக்கும். இதற்கிடையில ஒரு திடீர் திருப்பம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் தேதி அன்று நிலவும் சந்திராஷ்டம நிலைகள் சில முக்கிய தலைவர்களுக்கு தோல்வியை தரலாம். சுருக்கமாக சொன்னால் 2026 தேர்தல் என்பது ஒரு ஜோதிட போர் என்றே சொல்லலாம். கிரகங்களின் சஞ்சாரப்படி பார்த்தால் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தக்க வைத்துக் கொள்ளும் வாய்ப்பும், எடப்பாடியாருக்கு மீண்டெழும் வாய்ப்பும், விஜய்க்கு அதிகாரத்தை பகிரும் வாய்ப்பும் சமமாக தெரிகிறது. 2026-இல் சனியின் தாக்கம் ஆட்சியை கவிழ்க்குமா, நிலைநிறுத்துமா? ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவான் தான் ஒருவருக்கு அதிகாரத்தை கொடுப்பவர் அல்லது பறிப்பவர். 2026 மார்ச் மாதம் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆளும் கட்சிக்கு நெருக்கடி. மீன ராசிக்கு சனி செல்வது தற்போதைய ஆளும் கட்சியான திமுகவின் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் ஆட்சி பதவியில் இருப்பவர்களுக்கு சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை உருவாக்கும். குறிப்பாக அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு குறைதல் அல்லது நிர்வாக ரீதியான பின்னடைவுகள் ஏற்படலாம். எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பு. அதே சமயம் மீன சனி என்பது சில ராசிகளுக்கு அஷ்டம சனி அல்லது ஏழரை சனி காலத்தை கடந்து ஒரு தெளிவை கொடுக்கும். சனி, குரு, ராகு, விஜயும் மூன்றும் ஒரே நேரத்தில் அதிகார யோகத்தையும் குழப்பத்தையும் உருவாக்கும் நிலை.
இது அதிமுக மற்றும் பிற எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை தரும் என்கிறார்கள் ஜோதிடர்கள். தொகுதி வாரியான எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நட்சத்திர பலம் பார்க்கும்போது சில குறிப்பிட்ட தொகுதிகளில் கடும் போட்டி நிலவும். விஜய் போட்டியிடும் தொகுதி அது மதுரையாகவோ அல்லது சென்னையாகவோ இருக்கலாம். அங்கு குரு மங்கள யோகம் இருப்பதால் அவர் மிகவும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அதேபோல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஜாதகமும் 2026இல் மிக வலுவாக இருக்கிறது. அவர் கட்சியின் வெற்றிக்கு ஒரு தூணாக இருப்பார் என்பது உறுதி. அரசியலில் கூட்டணி என்பது மிகவும் முக்கியமானது. 2026இல் கிரகங்களின் சேர்க்கை யாருக்கு சாதகமாக இருக்கிறது என்று பார்த்தால், விஜயின் ஜாதகத்தில் உள்ள மிதுன ராசியும் எடப்பாடியாரின் மிதுன ராசியும் ஒரே நேர்கோட்டில் வருவதால் இவர்கள் இருவரும் இணைந்தால் அது மிகப்பெரிய மகா யோகமாக மாறும் என்று சில எண் கணித நிபுணர்கள் கூறுகிறார்கள். திமுகவின் வியூகம், அதாவது முதலமைச்சர் ஸ்டாலினின் ஜாதகத்தில் புதன் வலுவாக இருப்பதால் அவர் கடைசி நேரத்தில் எடுக்கும் கூட்டணி முடிவுகள் மற்றும் ராஜதந்திரம் பலரை வியக்க வைக்கும். சிறுபான்மையினரின் வாக்குகள் மற்றும் பெண்களின் வாக்குகள் சிதறாமல் இருக்க அவர் எடுக்கும் முடிவுகள் கிரக ரீதியாக அவருக்கு பக்கபலமாக இருக்கும். அதனால் யார் பெரிய தலைவர் என்பதைக் காட்டிலும் யார் சரியான கூட்டணியை அமைக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றிக்கு அருகில் இருப்பார்கள். நண்பர்களே, ஜோதிடம் என்பது ஒரு கணிப்புதான். ஆனால் மக்களாட்சியில் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. கிரகங்கள் வழிகாட்டினாலும் தலைவர்கள் செய்யும் பணிகளே அவர்களின் வெற்றியை தீர்மானிக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? 2026இல் யார் முதலமைச்சராக வருவார் என்று உங்கள் கணிப்பு என்ன? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.